ാലയിൽ കടയപ്പെടുക എന്നത് ഐശ്രാമിരിക്ക രണ്ടായിരത്തി പതിനഞ്ചാം ആണ്ട് കൽവിയാണ്ടേ എമത് പാടശാലേ നൂറ്റി നാൽപ്പത്തി ഒരു പുല്ലെ പറ്റി വട്ടു പുള്ളികൾക്ക് പറ്റ അരങ്കൻ തത്വാത്തിൻ അവർ നമുക്ക് പാടശാളയ്ക്ക് പരിമിത തന്നിരിക്കുന്ന இவர் மட்டுமல்ல இன்னும் மூன்று புள்ளிகள் குறைவா பெற்ற மாணவர்களும் இருக்கின்றார்கள் இந்த பாடசாலை ஒரு பின்தங்கிய பிரதேசத்தை சேர்ந்த பாடசாலையாகும் வள பற்றாக்குறைகள் குறைவாக உள்ள ஒரு பாடசாலையும் ஆகும் இந்த மாணவன் இந்த பெருவேற்ற பெற்றுத் தந்தது நமக்கு பெருமையை தருவது மட்டுமல்ல எதிர்காலத்திலே நாங்கள் உங்களுடைய பாடசாலையை வளர்த்தெடுப்பதற்கு இது ஒரு ஆதாரமாக எங்களுக்கு விளங்குகின்றது நமது பாடசாலை கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே இறுதியாக வெட்டுப்புள்ளிக்கு மேலே ஒரு மாணவர் பெற்றிருந்தார் அதன் பின்னர் இன்று வரை ஐந்து ஆண்டுகள் வரை எந்த ஒரு மாணவரும் அந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே அடைவதிலே பல சிரமங்களை எதிர்கொண்டதனால் அடைய முடியவில்லை ஆக இந்த ஆண்டில் இந்த மாணவர் இந்த வெட்டுப்புள்ளிக்கு மேலே இந்த பருவேற்றை பெற்று நமக்கு பெருமை தந்திருக்கின்றார் இந்த நேரத்தில் அவரை வாழ்த்துவதிலும் அவர் எதிர்காலத்தில் சிறப்பாக அமைவதற்கு நம்முடைய வாழ்த்துக்களை பாடசால சார்பாக தெரிவிப்பது பெருமானித்து அடைகின்றேன் அதே போன்று இந்த இந்த பருவரை பருவதற்கு உதவிய சக ஆசிரியர்கள் மட்டுமல்ல வலைய இணைப்பாளர் வலைய வளப்படுத்துனர் அவர்களுக்கும் இந்த இவர்களை வளப்படுத்துவதற்காக மாதிரி பரீட்சைகளை வழங்க வைத்து அவர்கள் ஊக்கப்படுத்திய வலயம் மாகாண கல்வி செயற்பாட்டாளர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த பாடசாலை சாலை நன்றி செல்வது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் முதல் பாடசாலையில் பின்தங்கிய பாடசாலையாக இருந்தாலும் குறைந்த வளங்களை பயன்படுத்தி சிறப்பான ஒரு அடைவை எங்களால் முடியும் என்பது இந்த மாணவர் மூலமாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் ஆகவே எதிர்காலத்திலே இந்த மாணவர்கள் இந்த பாடசாலையும் சரி வேறு பாடசாலைகளில் அவர்கள் கல்வி கற்று சிறப்பாக வருவதற்கு நமது பாடசாலை உறுதுணையாக இருக்கும் நம்பிக்கையுடன் நாங்கள் இந்த மாணவர்களுக்கு கல்வி பயிற்சி இந்த பெட்டியை அடைந்திருக்கின்றோம் ஆகவே பெற்றோர்களும் சரி இணையவரும் சரி நமது பாடசாலையில் இணைப்பதற்கு தயங்க தேவையில்லை ஆகவே ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி இடைநிலை கல்வியாக இருந்தாலும் சரி சிறப்பாக வழங்குவதற்கு ஆசிரியர் சுற்றுச்சூழப்பாக இருக்கின்றார் என்று இத்தரப்பை கூறி கூறுகின்றேன் நான் தரமஞ்சி புலமை பரீட்சையில் நான் சித்தி பெற்றுள்ளேன் நான் நூற்றி நாற்பத்தொரு புள்ளிகளை பெற்றுள்ளேன் அதிபர் ஆசிரியர் பெற்றோர்கள் மாணவர்கள் நண்பர்கள் எல்லோரும் எனக்கு உதவி புரிந்தார்கள் அவர்களால் நான் இந்த நிலைக்கு வந்துள்ளேன் எதிர்கால இலக்கியம் இன்ஜினியர் இனி எதிர்கால புலமை பயிற்சியில் தோற்று என் எந்த நிலைக்கு வரணுமென்று நான் நினைக்கின்றேன்